பெரியார்? மனு தர்ம ஆதிக்கத்தில் விழுந்த அடியல்லவா பெரியார்? காரிருளில் வீழ்ந்தவரை கைதூக்கி வழிகாட்டும் கதிர் அல்லவா பெரியார்? கடவுள் முகமூடி கொண்ட கயமைகளை சுட்டெரிக்கும் கனல் அல்லவா பெரியார்? ஐயா உயிரோடு இருந்தபோது அவர் தலையை பார்த்து பயந்த கூட்டம் அவர் இல்லை இப்போது அவர் சிலையை பார்த்து பயப்படுகிறது. தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும் மண்டை சுரைப்பை உலகு தொழும் மனக்குகையில் சிறுத்தை எழும் என்றார் பாவேந்தர் பாரதிதாசன். இதை சரியாக புரிந்து கொண்ட சனாதன சளக்கர்கள் அவர் தலை மயிர்களுக்கு காவிச்சாயம் அடிக்கிறார்கள். அது முற்றிய மனநோய். அந்த மூடர்களுக்கு சொல்வோம், அவர் தலையின் மயிர்கள் கனலின் பொறிகள், தாடி மயிர்கள் வெடியின் திரிகள், மீசை மயிர்கள் கூரிய வாள்கள், புருவ மயிர்கள் போர்க்கள வேல்கள், இமை மயிர்கள் தமிழரின் காவல். இங்கே எத்தனை மயிர்கள் கிளம்பி வந்து காவி அடித்தாலும் கரணம் அடித்தாலும் சாணம் அடித்தாலும் சகதி அடித்தாலும் பொய்களை மெய் என்று மேடையில் குறைத்தாலும் விரைத்தாலும் மோடி அமித்ஷா நிர்மலாக்களே கிளம்பி வந்து பொய்களை மேடை தோறும் உரைத்தாலும் அவர் மூட்டியிருக்கும் சுயமரியாதை, பகுத்தறிவு, சமுத்த சமதர்ம உணர்வுகளை எவனும் ஒடுக்க முடியாது, அடக்க முடியாது, மாற்ற முடியாது, மறுக்க முடியாது. அவர் மயிரை கூட ஒருவனும் பிடுங்க முடியாது. முரட்டு பழமைகளின் மூட நம்பிக்கை இருட்டை கிழித்தெறிய எழுந்து வந்த ஒளிக்கதிரே, மருட்டும் மதவாத மடமைகளின் கொடுமைகளை புரட்டி தகர்த்தெறிந்து பொசுக்க வந்த கணற்பிழம்பே, நாணத்தகும் அந்த நால்வர்ண பிற்போக்கை ஆணி வேருடன் கிள்ளி அறுத்த அறிவாயுதமே, ஊழ்வினையை நம்பியவர் உறக்கங்களைத்தவரே, வீழாமல் நடப்பதற்கு விடிவெள்ளியாய் முளைத்தவரே, தாழாமல் என் தமிழர் தலை நிமிர களப்போரில் வாழ்நாள் முழுவதையும் வழங்கிவிட்டு போனவரே, தடியசைய உடலசைய தவழ்காற்றில் வெண்தாடி முடியசைய நாடெங்கும் முழக்கமிட்ட அரிமாவே, கொடியசைய தேர் மீது கொலுவிருக்கும் வேந்தனைப் போல் நெடிய மக்கள் ஊர்வலத்தில் நீந்தி வந்த பேரழகே, பத்து தலைமுறைக்கு சொத்து சுகம் இருந்தும் மெத்தை மலர் பஞ்ச பஞ்சனையை மேல் துண்டு போல் உதறி சத்தியத்தை நிலைநாட்டும் சமதர்ம போர்க்களத்தில் எத்தனை வெஞ்சிறைவரினும் ஏற்று கிடந்தவரே, ஐயா போட்டு வைத்த பாதையிலே ஆதவன் போல் ஒளி வீசி லட்சிய பயணம் நடத்தி வரும் நிவர் முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் திராவிட மாடல் ஆட்சி என்றும் தொடரும் ஐயா.
அறிவாலயம் உள்ளே வருவதற்கு அறிவாயுதம் தேவை. இந்த உண்மை புரியாமல் இங்கே ஒருவன் உளறி கொண்டிருந்தான். அறிவாலய செங்கலை ஒவ்வொன்றாய் உருவுவேன் என்று. கண்டவனும் உருவுவதற்கு இதென்ன காஞ்சிமட உண்டியலா? தொண்டர்களின் குருதியில் தோய்த்தெடுத்த செங்கலடா அறிவாலயம். பண்டெழுந்த சூரியனை பகைப்பதுதான் நோக்கம் என்றால் தண்டருந்து போகும், தாமரையும் கிழிந்துவிடும். நாம் கையில் எடுப்போம் ஐயாவின் கைத்தடியை, இன்னும் கண்மூடி தூங்காமல் கணப்பொழுதும் தேங்காமல். துள்ளும் புலிகள் தூங்கி கிடப்பதோ, தொடையில் நரிகள் கயிறு திரிப்பதோ, அள்ளும் வீரம் ஆர்க்க மறுப்பதோ, அன்னை தமிழை ஒருவன் இழிப்பதோ, குள்ள நெறிகளின் கொட்டம் ஒடுங்கவும், கோட்டை வாசிகள் ஆட்டம் அடங்கவும், கள்ள துறவிகள் அஞ்சி நடுங்கவும், காவி கனவுகள் இடிந்து நொறுங்கவும் கையில் எடுப்போம் ஐயாவின் கைத்தறி. நாக்கில் என்னடா அரிப்பு நமைச்சலா, நால் வருணத்தின் நவீன இறைச்சலா, தீக்கடங்கின் முன் சருகின் பாய்ச்சலா, திராவிட மண்ணிலே ஆரிய கூச்சலா. தூக்கும் கொடிகள் வானில் பறக்கவும், சுயமரியாதை சூடு பிறக்கவும், பூக்கும் சமத்துவ மலர்கள் மணக்கவும், புத்தம் புதிய உலகு படைக்கவும் கையில் எடுப்போம் ஐயாவின் கைத்தடியை. புல்லேந்தியவன் கல்லெறிவானாம், புண்படச் செய்தே சொல்லெறிவானாம். வில்லேந்தியவர் என் செய்வாராம், வேடிக்கை பார்த்தே விழுந்திருப்பாரா? வல்லமையால் பகை வென்று காட்டவும், மான தமிழரை ஒன்று கூட்டவும், எல்லையற்ற நம் புகழை நாட்டவும், என்றும் அழியா சரிதம் தீட்டவும் கையில் எடுப்போம் ஐயாவின் கைத்தடியை. இன்னும் கணப்பொழுதும் தூங்காமல் கையில் எடுப்போம். எதுவரை உன் மொழி நீள்கிறதோ அதுவரை உன் நிலம், எதுவரை உன் மொழி வாழ்கிறதோ அதுவரை உன் இனம் என்றார் சொல்லாட்சி தமிழர் மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர். இன்று மத்திய சர்க்கார், ஒன்றிய சர்க்கார் இந்தியா முழுவதும் மொழியை
ஆ
ஒரே மொழி இந்தி மொழி ஆட்சி மொழியாக வர வேண்டும் என்று ஏன் விரும்புகிறார்கள்? எதுவரை உன் மொழி நீள்கிறதோ அதுவரை உன்னுடைய நிலம், இந்த நிலத்தை அபகரிப்பதற்கு. எதுவரை உன் மொழி வாழ்கிறதோ அதுவரை உன் இனம். இங்க ஓட்டையும் வாங்கி வடநாட்டில இருந்து வர்றது இங்க ஓட்டும் போட்டு இந்த நாட்டையும் பிடிக்கிறதுக்கான வழியை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது இன்னும் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்லிடுறேன். ஏன்னா மொழி இன்னைக்கு உங்களுக்கு மொழியை பத்தி இன்னைக்கு சிறப்பு பேச்சாளர் பேசுறாரு. ஒன்னே ஒண்ணு, இந்த குன்றத்தூருக்கு பாருங்க, முதல் முதல்ல களப்பலி எங்க ஏற்பட்டுச்சுன்னு நெஞ்சுக்கு நீதியில கலைஞர் எழுதி இருக்கிறாரு. அதுல அவர் மாங்காடு குட்டின்னு ஒருத்தரோட பேரை சொல்றாரு. அவர் யாருன்னு தெரியாது. ஆனா முதல் களப்பலி என் வி நடராசனோட தலைமையில மாங்காட்டுல நடந்த கூட்டம். அந்த கூட்டத்துக்கு கூட்டம் தொடங்க போற நேரம், மொழிப்போருக்காக வேண்டி தொடங்க போற நேரத்துல காவல்துறை வந்து அந்த மீட்டிங் கூடாதுன்னு சொன்னப்ப அங்க எல்லாம் கூட்டம் கூடிருச்சு. அதனால எல்லாரும் போராட்டம் நடத்துறாங்க. துப்பாக்கி சூடு வரைக்கும் போகுது. அங்க உயிரிழந்தவன் மாங்காடு குட்டி என்று எழுதியிருக்கிறார். அதை சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.